நீங்க இப்ப சொன்னீங்க இல்லையா ஆடம்பர திருமணம், அது ஆனா வந்து அப்ப வந்து வரதட்சணை குடுக்கறது மாப்பிள்ளைக்கு அப்படின்னு இருந்தது. ஆனா இப்ப அப்படியே ஆப்போசிட்டா மாறிடுச்சு. என்னன்னா பொம்பளை பிள்ளைங்க எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, பையன் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணும், ஐடில வேலை பார்க்கணும், சொந்த வீடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சொந்த வீடு இருக்கணும், அக்கா தங்கச்சிங்க இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பொம்பளை பிள்ளைங்க சொல்றதை நான் கேட்டிருக்கேன், அவங்க அம்மாங்க சொல்றதை நான் கேட்டிருக்கேன். அப்படி மாறுறதுக்கான ஒரு சூழ்நிலை வரும்போது பசங்களோட நிலைமை என்ன, அதுக்கு என்ன ஒரு விளக்கம் கொடுக்குறீங்க?
நல்லா கேட்குறாங்க, நல்ல ஒரு கேள்வி. இப்போ பசங்களை குறித்து கவலைப்படுற அளவுக்கு ஆகிப்போச்சு. தௌஹீதினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, பெண் குமர்களை வந்து பார்க்கக்கூடிய நிலை மாறி இப்போ ஆண் ஏங்கிரும் போல தெரியுது சவுதி அரேபியா போன்ற நாடுகள்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ தௌஹீது பிரச்சாரம் பண்ணி வரதட்சணை கிடையாது, வரதட்சணை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பிரச்சாரம் பண்றோம். ஆண்கள் தான் மகர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, பெண் பிள்ளைங்கள்லாம் இப்போ நல்லா படிச்சுட்டு வந்து மதரசால நல்லா ஓதிக்கிட்டு நிறைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுட்டு அவங்க டிமாண்ட் பண்ற அளவுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, வந்துட்டாங்க. அது வந்து டிமாண்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்கு, அஞ்சு பவுன் நகை போடு, பத்து பவுன் நகை போடு அப்படி ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து என்னன்னு சொன்னால், இந்த இந்த அளவுக்கு சம்பாதிக்கணும், இவ்வளவு சம்பாதிச்சாதான் நான் வந்து கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப டிமாண்ட் பண்ற அளவுக்கு இருக்குது. இது சரியான ஒரு நிலையான ஒரு ரெண்டு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஒரு கேள்வி தான், நான் ரெண்டு கேள்வியா வந்து அழகா சேர்த்து கேட்டு விட்டாங்க. அப்போ அது என்ன அப்படின்னு சொன்னால், மார்க்கத்தை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னு சொன்னா, பெண்கள் டிமாண்டு வைக்கிறது தான் மார்க்கத்துல உள்ளது. மார்க்கத்துல உள்ள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இங்க பெரும்பாலும் என்னன்னா ஆண்கள் தான் டிமாண்ட் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஐம்பது பவுன் நகன் போடு, கார் போடு, இப்ப கார் கொடு, பைக்கு கொடு, வீடு கொடு, வாசல் கொடு, அது கொடு, இது கொடுன்னு சொல்லி டிமாண்ட் பண்றதெல்லாம் யாரு? ஆண்கள் தான். பெண் பிறந்துட்டாலே பிறந்த அன்னையிலேருந்து அன்னைக்கு அந்த வீட்டுல கவலை தான். பிறந்த குழந்தை பொம்பளை பிள்ளை பிறந்துட்டு பொம்பளை பிள்ளையா அப்படிம்பா, ஆம்பளை ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு அப்படிம்பா. என்னையா இது? அது என்ன இவரு வேணுமா? இறைவனே வந்து ஆம்பளை பிள்ளை கொடுக்கணும் பொம்பளை பிள்ளை கொடுக்கணும் அவன் தான் நாடுறான். பொம்பளை பிள்ளை வந்தா மட்டம் மாதிரியும் ஆம்பளை பிள்ளை வந்தா உயர்வு மாதிரி கருத கருதுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, இந்த வரதட்சணை ஒரு காரணமா இருக்குது. அப்போ அப்படிதான் திருமணத்தின் போது ஆணை வச்சு என்ன செய்யறான், விலை பேசுறான். என் மகன் இந்த மாட்டுக்கு எவ்வளவு விலை கொடுப்பீங்க, ஐம்பது பவுன் நகை போடுவீங்களா, இல்ல வந்து இருபது பவுன் நகை, மாடுக்கு விலை பேசுற மாதிரி என் மகனை விலை பேசக்கூடிய நிலை இருக்கிறது. அது எல்லாம் இருந்தாலும் இன்னைக்கு தௌஹீத் வந்தாலும் நேர் மாற்றமா என்ன ஆயிடுச்சுன்னா, இஸ்லாத்துல வந்து அப்படி கிடையாது, மகர் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்படுத்தி இருக்கிறோம். இப்ப பெண்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, எனக்கு அஞ்சு பவுன் நகை கொடுங்க, பத்து பவுன் நகை கொடுங்க, இல்ல உம்ரா கூட்டு போங்க, இல்ல ஹஜ்ஜுக்கு கூட்டு போங்க இப்படின்னு சொல்லி மகர் உனக்கு என்னமா வேணும்னு கேட்டதான் உண்டு. அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு என்ன செய்றாங்க, லிஸ்ட் கணக்குல நிறைய போட்டு விட்டு அவன் முடியாத அளவுக்கு, இல்லைன்னா வந்து குரான்ல நீங்க பத்து ஜுசுவை வந்து மனப்பாடம் பண்ணணும், அவன் ஆள்னாலே முடிஞ்சு போயிடும். அவன் என்ன வந்து ஹிப்லு மதரசால போய் ஓதிட்டு வந்து மனப்பாடம் பண்ணாளா, ஆனா இவன் என்ன செய்யறான், அப்படிலாம் ஏத்துக்கிறான். மகர்கள் வந்து அந்த மாதிரி கேட்கப்படுது. அது வந்து மார்க்கத்துல சில விஷயங்கள் தவறாகவும் இருக்குது. அப்படி ரொம்ப டிமாண்ட் பண்ணிலாம் கேட்கக்கூடாது. அதே நேரத்துல ஒரு மகர் ஒருத்தருக்கு என்ன கொடுக்க முடியுமோ அதை கேட்கலாம், அது தப்பு கிடையாது. சின்ன பொருளா இருந்தாலும் சரி, பெரிய தங்க குவியலே கூட நீங்க மகரா கொடுக்கலாம் அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. அந்த அடிப்படையில பெண்கள் டிமாண்ட் பண்ணலாம், தப்பு கிடையாது. அது மார்க்கத்துல உள்ளதுதான், சரியா? அது இஸ்லாத்தினுடைய ஒரு மேன்மையாவும் இருக்கு பாருங்க. பெண்கள் டிமாண்ட் பண்றது ஒரு மேன்மையா இருக்கு. அதே நேரத்துல ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கணும், நீங்க ஐடி இதுல தான் ஒர்க் பண்ணணும். ஒரு காலத்துல வெளிநாட்டுக்கு போகணும்னு வச்சிருந்தாங்க. ஒரு ஒரு காலத்துல என்ன, வெளிநாட்டுக்கு போறவங்க தான் மாப்பிள்ளை, மாப்பிள்ளைக்கு தான் பொண்ணு, இல்லைன்னா கிடையாது. இப்போ வேற மாதிரி மாறி போச்சு. இப்போ ஐடில ஒர்க் பண்ணலாம், அங்க பண்ணணும், இங்க பண்ணணும், இப்படி ஆகி போச்சு. அது பொருளாதாரத்தை வச்சு நீங்க முடிவு எடுக்கக்கூடிய நிலை இருக்கா அப்படின்னு சொன்னா அது இருக்கதான் செய்யுது. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல வந்து பெண்மணி வந்து சொல்றாங்க, என்ன ரெண்டு பேர் வந்து என்ன செய்றாங்க, பொண்ணு கேட்கறாங்க, நான் யாரை திருமணம் முடிக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரசூலா சொன்னாங்க, ஒருத்தர் வந்து அவரு ரொம்ப கஞ்சன், ரெண்டு பேர் கேட்கறாங்க திருமணத்துக்காக. ரசூலாட்ட அந்த பெண்மணி ஆலோசனை கேட்கிறாங்க, ரெண்டு பேர் திருமணம் முடிக்க கேட்கறாங்க, நான் யாரை முடிக்க அப்படின்னு கேட்கும்போது ரசூலா சொன்னாங்க, நீ இன்ன நபரை சொல்றீங்களா, அவங்க வந்து ஒன்னா நம்பர் கஞ்சன், இன்னொருத்தரை சொல்றீங்களா அவர் வந்து கம்பு எடுத்தா வைக்க மாட்டாரு, அடிச்சு பிச்சை எடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ரசூலா சொன்னாங்க. இன்னொரு நபரை சொல்லி இவரை நீங்க மனம் முடிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ திருமணம் முடிப்பதற்கு முன்னாலேயே ரசூலா என்ன செஞ்சாங்க, கஞ்சனாக இருக்கிறாங்கிறது பொருளாதாரத்தை வச்சு என்ன செய்றாங்க சொல்றாங்க. கஞ்சனாக இருக்கக்கூடிய முடிச்சா அப்புறம் வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொருத்தருக்கும் கேட்டு கேட்டு நம்ம என்ன செய்யணும், வாழ்நாளே போயிரும், கவனமாக இருந்துக்க அப்படின்னு சொல்லி ரசூலா என்ன செஞ்சாங்க, ஒரு சஹாபியை பத்தி திருமணம்னு வந்தா அது சொல்லலாம், திருமணம்னு வந்தா என்ன செய்யலாம் அது சொல்லலாம். இன்னொருத்தரை பத்தி சொல்லும் போது அவர் ரொம்ப முரட்டு குணமுடையவர், கம்பு எடுத்தா வைக்க மாட்டாரு, அப்படி அடிப்பாரு, அதனால வேற ஒருத்தரை சொன்னாங்க. அதே மாதிரி திருமணத்தின் போது ரசூலா சொன்னாங்க, நான்கு காரியங்களுக்காக ஒரு பெண் திருமணம் முடிக்கப்படுகிறார். ஒரு பெண் வந்து நான்கு காரியத்துக்காக திருமணம் முடிக்கிறார். அதாவது அவளுடைய அழகுக்காக, அவளுடைய பாரம்பரியத்திற்காக, அவருடைய செல்வத்திற்காக, அவருடைய தீனுக்காக. நான்கு விஷயத்தை சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஒரு பெண் நான்கு காரியத்துக்காக திருமணம் முடிக்கப்படுகிறாள். ஒன்னு பாரம்பரியம், ஒன்னு அழகு, இன்னொன்னு செல்வம், இன்னொன்னு வந்து தீன், மார்க்கம். அப்படி சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மார்க்கம் உள்ள பெண்ணை நீ மனம் முடிந்து வெற்றி அடைந்து கொள் அப்படின்னாங்க. நாலுல சொல்லிட்டு அவங்க சொன்னது என்னன்னா, நான் மார்க்கம் உள்ள பெண்ணை நீ மனம் முடிந்து வெற்றி அடைந்து கொள்ளுனாங்க.
இந்த பெண்ணுக்கு சொன்னாங்கல்ல மார்க்கம் இல்ல, அதே தான் ஆணுக்கும் பார்க்கணும். ஒரு ஆண் இருக்கான்னா முதல்ல மார்க்கம் இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான், அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான், மார்க்கமே இல்லை நான் போய் திருத்திடுவேன், ஒண்ணுங்க நடக்காது. சரியா? இவங்க என்ன செய்வாங்க, நான் போய் திருத்திடுவேன், இவங்க போய் என்ன செய்வாங்க, தர்காவுக்கு போறதை மாத்தி தௌஹீதா மாத்திடுவாங்களாம். அப்படிலாம் நடக்காது. அப்படிலாம் வந்து என்ன செய்யாது. அதாவது குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், நம்பிக்கை கொண்ட ஆண்கள், நம்பிக்கை கொண்ட பெண்கள் தகுதியானவர்கள். நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கு நம்பிக்கை கொண்ட பெண்கள் தான் தகுதியானவர்கள். ஆஹ் இணை வைக்கக்கூடியவர்களுக்கு இணை வைப்பவர்கள் தான் தகுதியானவர்கள். நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கு இணை வைப்பவர்களை திருமணம் முடித்து கொடுக்காதீர்கள், அவர்கள் நரகத்திற்கு அழைக்கிறார்கள், அல்லாஹோ சொர்க்கத்துக்கு அழைக்கிறான். ஃபர்ஸ்ட் தகுதி எதை பார்க்கணுமா? இறை நம்பிக்கையை தான் பார்க்கணும். அதுக்கு பிறகு செல்வத்தை பார்க்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனா இறை நம்பிக்கையை பின்னாடி தள்ளிட்டு ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான், ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிறான், ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான் நிலைக்கு போனால் அது அவங்க கேட்கிறாங்கல்ல, அந்த தவறான ஒரு நிலையாக மாறிவிடும். அதனால அதை என்ன செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது. அதே நேரத்தில் பொருளாதாரத்தை பார்க்கறது தப்பு கிடையாது, பொருளாதாரத்தையும் கவனிக்கணும். பொருளாதாரத்தை வச்சு காப்பாற்றுவாங்களாங்கிறதையும் பார்க்கறது முக்கியமானது. ஏன்னா இது வந்து ஒரு வாழ்நாள் சம்பந்தமான விஷயம். இறை நம்பிக்கை மட்டும் ஒருத்தர் கரெக்டா இருக்கிறாரு, அஞ்சு வேளை கரெக்டா தொழுவாரு, அசரத்து அஞ்சு மேல தொழுகிற மாதிரி கரெக்டா தொழுதுகிட்டு இருப்பாரு. அஞ்சு வேளை தொழுதா பொண்ணு வச்சு காப்பாற்ற முடியுமா? பொம்பளை பிள்ளைய காப்பாற்ற முடியாது இல்லையா? அப்ப அஞ்சு வேளை தொழுவையும் செய்யணும், பெண்ணை மனைவியை காப்பாத்துற தகுதியும் இருக்கணும். சரியா? இது ரெண்டையும் பார்க்க சொல்றது இஸ்லாம் அப்படிங்கறத கவனத்துல வச்சுக்கிடணும்.
الله أكبر الله أكبر.